உங்களுடைய பூர்வீக வீடு தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ பூர்வீக வீடு வந்து கிழக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் சரியாக இருந்துச்சுன்னா முதல் நபரும் மூன்றாவது நபரும் சரியான வாழ்க்கை வாழுவாங்க. மேற்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் வாஸ்து சரியாக இருந்துச்சுன்னா இரண்டாவது நபரும் நான்காவது நபரும் சரியாக இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர் வெளியில் வர்றாங்க, ஊரை விட்டு, சொந்த நாட்டை விட்டு, இல்லை சொந்த வீட்டை விட்டு வெளியூர் வெளிநாடு போகிறாங்கன்னா அவங்க யார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ அண்ணன் தம்பி வந்து ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டு பேருமே போக மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் தான் போவாங்க. அதற்கு காரணம் வந்து வாஸ்து தவறுன்னு சொல்கிறோம். அப்போ ஏதாவது ஒரு பகுதியில் இருந்தால் மட்டும்தான் போவாங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு ரெண்டு பாதிப்பே இருக்குமா, ஒரே டைம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள்ல இருக்கிறது இல்லை, ஒரு இருபது சதவீதமான இடத்துல இருக்குது. அப்போது நம்ம வீட்டை வச்சு எதனால அவங்க வெளியில் போனாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு ஜோதிடம் தேவையில்லை.